அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லன் தனையே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். சுத்த மா நிலையில் சூழ்முற விரிவை அத்தகை அடக்கும் அருட்பெருஞ்ஜோதி என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். தீய குணங்கள் விலகி மனம் தூய்மையடைந்து அனுபவிக்கும் அந்த சமயத்திலே நிகழும் பரந்த அனுபவ நிலைகளில் அந்த மனதை நன்கு அடக்கி அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே அருள் அளிப்பாயாக என்று பேராசிரியர் பாலசுப்ரமணிய ஐயா அவர்கள் தரக்கூடிய உரை விளக்கம். சுத்த மாநிலையில் சூழ்முற விரிவை அத்தகை அடக்கும் அருட்பெருஞ்சோதி என்ற அகவல் வரி 811, 812 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தெரிவிக்கும் மெய்ஞான விளக்க உரை. சுத்த நிலை என்பது நினைப்பு, மறைப்பு அல்லது சகலம், கேவலம் என்னும் இரு நிலையை கடந்து அருள் உணர்வால் அக உண்மையை கொண்டு விளங்குவதாம். இந்த சுத்த நிலை மாநிலை எனப்படுகின்றது. ஆன்மாவாகிய அக வடிவை சூழ்ந்துள்ளது அகண்ட பெரும் ஜோதிமயமாகும். இப்பெரு நிலையில்தான் ஜீவ தேகாதி பிரபஞ்சம் அனைத்தும் விரிந்த நிலையில் பரந்து அறிவதாயிருக்கின்றதாம். இவ்வளவு பெரிய வெளியிடை விளங்குகின்ற பல்கோடி அண்ட உலகங்களையும் அவை ஒவ்வொன்றிலும் இருக்கும் பிண்ட உயிர்களையும் தோற்றி வைத்து இயக்கி தடைகளையும் கேடுகளையும் அடக்கி ஒடுக்கி ஒழித்து ஆளுகின்ற நமது தனி பெரும் கருணை கடவுளின் அற்புத செயலை கண்டு உளமுருகி அவரில் ஆழ்வோம், அவர்தம் அருளால் வாழ்வோம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். ஒன்றும் இல்லைங்க, சுத்த மாநிலையில் சூழ்முற விரிவை அத்தகை அடக்கும் அருட்பெருஞ்ஜோதி அப்படின்னு வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த பாடல் தீய குணங்களெல்லாம் விலக்கி மனதை தூய்மை அடைய வைத்து அந்த சமயத்திலே நிகழும் பரந்த அனுபவ நிலையெல்லாம் மனதை அடக்கி அமைதியான நிலையில் ஏக இறைவனோடு ஒன்றி கலப்பு பெறக்கூடிய நிலையில் நம் மனம் மாற வேண்டும் என்பதைத்தான் பாலசுப்ரமணிய ஐயா அவர்கள் சொல்கிறார். சாமி சரவணானந்தா சுத்த நிலை என்பது நம்மளுடைய நினைப்பு, மறப்பு அல்லது சகலம் கேவலம் என இரு நிலையை கடந்து அருள் உணர்வால் அக உண்மையை கொண்டு விளங்குவதாம். அப்போ அந்த அக உண்மையை அறிந்து கொண்டு ஆன்மாவாகிய அக வடிவை சூழ்ந்துள்ள அகண்ட பெரும் ஜோதிமயமாக இருக்கக்கூடிய அந்த பெருநிலையை நாம் உணர்ந்து கொண்டு அதற்கு யார் என்னென்னலாம் பிண்ட உயிர்களை தோற்றி வைத்து இயக்கி தடைகளையும் கேடுகளையும் அடக்கி ஒடுக்கி ஒழித்து ஆளுகின்ற நமது தனி பெரும் கருணை கடவுளின் அற்புத செயலை கண்டு உளமுருகி அவரில் ஆழ்வோம், அவர்தம் அருளால் நம்ம வாழ்வோம்னு சொல்கிறார். அப்போ எதை சொல்கிறார் அவர்? உருகின அந்த இறைவனோடு, ஏக இறைவனோடு இணைந்து அந்த இறைவனாக நம்ம மாறக்கூடிய அந்த வாழ்க்கை. அப்போ அந்த வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ தெளிந்த வாழ்வோடு வாழணும் என்பதை வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நிலை. வேதாத்திரி மகரிஷி அவர்கள் ஒரு அற்புதமான ஒரு கவி எழுதியிருக்கார். குறை அறிவில் பொருள்கள் புகழ் புலனின்பம் இவற்றில் கொடிவாறு கொடிய வறுமை பெருகும், நிறைவு கட்டா வாழ்விலே மறைபொருளாம் அறிவு சிவம் இரண்டும் ஒன்றாய் நானாய் மனிதன் தெய்வமாய் திகழும் மாபாதம் பேற்றினால் இறைவுணவில் தன்முனைப்பையும் பேரறிவாய் மாறும், எப்போதும் ஈசன் குரல் உள் உணர்வாய் கேட்கும், நிறைநிலையில் எவராயினும் முயற்சித்தால் பெறலாம், நேர்வழியே அகத்தவம் நிறை அற வாழ்வாகும் அப்படின்றார். அந்த மெய்ஞான விளக்கத்தை தான் நம்ம வள்ளல் பெருமான் என்ன சொல்றாரு? அப்போ அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய பதத்தில் நம்ம இணையணும். இங்கே வேதாத்திரி மகர்ஷி என்ன சொல்றாரு? அந்த இறை உணர்வில தன்முனைப்பும் பேரறிவாய் மாறுமா. நான் எனது என்ற செருக்கெல்லாம் எல்லாத்தையும் விட்டுட்டு சரணாகதி அடைகிற மாதிரி இறைவன் கிட்ட, அப்போ அந்த பேரறிவா மாறுமா. எப்போதும் ஈசன் குரல் கேட்கும். அந்த சுத்தவெளியினுடைய கிணமா, அதை என்ன சொல்லுவோம் ஆங்கிலத்தில் ஒரு சொல்லுவோம், எனக்கு தெரியல அந்த சொல்ல. அந்த சுத்தவெளியினுடைய அழுத்தம், ஈசனுடைய அந்த குரல் உள்ளுணர்வாய் நமக்குள்ளாகி கேட்குமா. நிறைநிலையில் எவராயினும் முயற்சித்தால் பெறலாம். சாதாரணமாக பெற முடியாது. இதற்கு முயற்சியும் பயிற்சியும் ஆராய்ச்சியும் தேர்ச்சியும் கிடைச்சா நம்ம பெறலாம். நேர் வழியே அகத்தவம் நிறை அற வாழ்வாகும். அதைத்தான் அருள் அவர்தம் அருளால் வாழ்வோம் அப்படின்னு சாமி சரவணானந்தா சொல்றார். ஆகவே மகான்கள் ஞானிகள் எல்லாம் ஒத்த சிந்தனையாளர்களாக இருந்து அந்தந்த காலகட்டத்தில் அவரவர்களுக்கு எப்படி சொல்லப்படுகிறதோ, அந்த பிரபஞ்சத்திலிருந்து வான்காந்தத்திலிருந்து எப்படி சொற்கள் வருதோ அதை மாதிரி சொல்கிறாங்க. ஆகவே நாமும் இறைவனோடு மனமுருகி, எல்லாரும் திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணைன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த இறைவனை, அக இறைவனை சுத்தவெளியாக சூழ்ந்தழுத்துகிற அந்த இறைவனோடு சரணாகதி அடைவோம். நம்பினார் கெடுவதில்லை, 4 முறை தீர்ப்புன்னு சொல்லுவாங்க. ஆகவே நம்பிக்கையோடு விடாமுயற்சியோடு அகத்தவம் செய்து நமக்குள்ளாகவே உள் உணர்வாய் இருந்து அந்த ஈசன் குரலை கேட்டு மகிழ்ச்சியாக வாழ்வோம் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லன் தனையே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மாயிருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தர்கள், யோகிகளை வணங்கி உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.